ஜெய ஜெய சங்கர ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர காமாட்சி சங்கர மகா பெரியவா சரணம். அனைவருக்குமே வணக்கம். இது காஞ்சி மகான் மகா பெரியவா அவருடைய பக்தர்களிடம் கூறிய ஒரு எளிய பரிகார முறை. நீங்களும் இதை செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையிலும் ஒரு பெரிய மாற்றம் நிச்சயமாக நடக்கும். என்ன அப்படின்னா, நாளை january 29 sarva ekadasi. இந்த ஒரு நாள் முடிவதற்குள் இந்த பெருமாளுடைய அரிய வகை மந்திரத்தை நீங்க கூறி பாருங்க. நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பத்தி தான் நம்ம இந்த ஒரு வீடியோவில் முழுமைக்கும் காணப்போகிறோம். இந்த ஒரு நாள் sarva ekadasi பெருமாளுக்கு மிக முக்கியமான ஒரு நாளாக கருதப்பட்டு வருகிறது. அதுவும் இந்த தை மாத சர்வ ஏகாதசியில நீ இந்த ஒரு பரிகாரத்தை மட்டும் செஞ்சு பாரு, நிச்சயமா உன்னுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். முக்கியமா எந்தவித பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, அந்த பிரச்சனைகளுக்கு முழு தீர்வானது இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதனால் கிடைக்கும். எனவே இந்த ஒரு நாள்ல காலையிலோ மாலையிலோ மதியத்திலோ இரவிலோ இரவு 12 மணி முடிவதற்குள் இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் எப்படியாவது நீங்க கூறி விடுங்க. நிச்சயம் அது உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும். sarva ekadasi இந்த ஒரு நாள்ல வருடத்தில் ஒரே முறை விஷ்ணுவோட தத்துவம் பூமியை முழுவதும் சூழக்கூடிய ஒரு நாளாக இருக்கும். அப்படிப்பட்ட இந்த ஒரு நாள்ல நீங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு மந்திரத்தை நாள் முடிவதற்குள் நீங்க கூறினீங்க அப்படின்னா உண்மையான மனதோடு நீங்க கூறணும், நம்பிக்கையுடன் கூறணும். பெருமாள் மீது நம்பிக்கையுடன் நம்பிக்கையை வைத்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறுனீங்க அப்படின்னா காரணம் இல்லாமல் ஏற்படுகின்ற மனப்பாரங்கள் அனைத்தும் உங்களை விட்டு கரைந்துவிடும், உங்களை விட்டு விலகிவிடும். பல காலமா தடைப்பட்ட காரியங்கள் கூட இந்த ஒரு நேரத்துல உங்களுக்கு கைகூடும். நீண்ட நாட்களா நீங்க ஏதாவது ஒரு தொழில் தொடங்கணும், ஏதாவது ஒரு வேலைக்கு செல்லணும், ஏதாவது ஒரு வெளியூருக்கு செல்லணும்னு நீண்ட நாட்களா நீங்க நினைத்து வச்சிருப்பீங்க. வீடு வாங்குவதாக இருக்கட்டும், நகை வாங்குவதாக இருக்கட்டும், நீண்ட நாட்களா ஏதாவது ஒண்ணு செய்யணும்னு நீங்க நீண்ட நாட்களா நினைத்து வச்சிருந்திருப்பீங்க. ஆனா அது உங்களுடைய வாழ்க்கையில நடக்காம தள்ளி போய் கொண்டே இருக்கும். அது அனைத்திற்கும் காரணம் தடைப்பட்ட சில விஷயங்கள், உங்களுடனே இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள். அது அனைத்தையுமே விளக்கணும் அப்படின்னா நீங்க இந்த ஒரு நேரத்துல இரவு நேரம் முடிவதற்குள் எப்படியாவது அந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறிவிடுங்க. நிச்சயமா உங்களுக்கு பெருமாளுடைய பாதுகாப்பு நிச்சயமாக கிடைக்கும். இதனால நீங்க நினைத்ததை இந்த ஒரு நாள்ல உங்களால சாதிக்க முடியும். அப்படிப்பட்ட இந்த ஒரு மந்திரத்தை எல்லாராலும் சொல்வதற்காக எல்லாராலும் சொல்ல முடியாது. ஆனா இதை நீங்க சொல்லிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அருளானது அவ்வளவு சக்தியை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும். பெருமாளின் சக்தி முழுமையாக கிடைக்கும். பெருமாளுடைய சக்தி நமக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னா அதுவும் இந்த sarva ekadasi. அதுலயும் பெருமாளுடைய அருள் எல்லாருக்கும் கிடைக்கும் அல்லவா? நமக்கு மட்டும் தனியா கிடைக்கணும் அப்படின்னா நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறணும். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் கூறி பாருங்க, நிச்சயமா உங்களுடைய வாழ்க்கையில ஒரு பெரிய மாற்றத்தை உங்களால உருவாக்க முடியும். இந்த ஒரு நாள் முடிவதற்குள்ள எதுக்கு இந்த ஒரு மந்திரத்தை கூறணும் அப்படின்னா, ஏகாதசி முடிவதற்கு முன்னாடி விஷ்ணுவோட நாமத்தை நம்ம சொன்னோம் அப்படின்னா அந்த ஆத்மா நேரடியாக நாராயண மரணத்துல இணையுமாங்க. நாராயணோட மரணத்துல வந்து நிச்சயமாக இணைந்து விடுமாம். இதனால அந்த ஒரு மந்திரத்தை யாரு கூறினாலும் அவங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முழு தீர்வானது கிடைக்கும். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது நம்ம எதை நினைத்து கூறுகிறோமோ அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும். நமக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் முழு தீர்வானது கிடைக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை நம்ம எப்படி கூறுறோம் அப்படிங்கிறதான் மிக முக்கியமான ஒண்ணு. இந்த ஒரு மந்திரத்தை நம்ம காலையில கூறணும் அப்படின்னா நம்முடைய மனசு அலைப்பாயும். பகல்ல உலக சிந்தனையானது ஏற்படும். மாலை நேரத்துல, மாலை முதல் இரவு நேரங்கள்ல நம்ம கூறணும் அப்படின்னா ஆத்மா மெதுவாக அமைதியாகும். அதனாலதான் sarva ekadasi முடிவதற்குள் குறிப்பா மாலையில 6 மணிக்கு அப்புறம் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்லி வந்தோம் அப்படின்னா அதனுடைய தாக்கம் நமக்கு பல மடங்கா கிடைக்கும். காலையிலயும் மதிய நேரத்துல நீங்க கூறுனீங்க அப்படின்னா நிச்சயமா அதனுடைய சக்தியானது அந்த அளவுக்கு இருக்காது. அதே நேரத்துல மாலை, முக்கியமா இரவு நேரத்துல நீங்க கூறி வந்தீங்க அப்படின்னா நிச்சயமா இதனுடைய சக்தி பல மடங்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு மந்திரத்தை குறைந்தது ஒரு 108 முறைகள் வரை நீங்க கூறி வந்தீங்கன்னா நிச்சயமா அது உங்களுக்கு பெரிய அளவுல ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பல மந்திரங்கள் வேண்டுதலுக்காக, பலன் எதிர்பார்ப்பதற்காக. ஆனா இந்த ஒரு மந்திரம் பெருமாளை கேட்டதற்காக மட்டும் கிடையாது, நம்மை அவரிடம் ஒப்படைப்பதற்காகவும் நம்முடைய பிரச்சனைகளையும் அவரிடம் ஒப்படைத்து நம்முடைய வாழ்க்கையை இன்னும் அழகாக்குவதற்காகவும் தான் இந்த ஒரு மந்திரமானது படைக்கப்பட்டது. அப்படிப்பட்ட இந்த ஒரு மந்திரத்தை நீங்களும் கூறுங்க. அதனால தான் இந்த ஒரு மந்திரத்தை நம்ம சொல்வோர், நம்ம சொல்கின்ற அனைவருமே பல ஜென்மங்கள்ல விஷ்ணு மரணத்தோடு தொடர்பு கொண்டவர்களாக இருக்கிறோம் என்று காஞ்சி மகான் மகா பெரியவா அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். நீ இந்த ஒரு மந்திரத்தை கூறணும்னு நினைச்சாலும் உன்னால கூற முடியாது. ஏதாவது ஒரு தடைகள் உன் வாழ்க்கையில வந்து கொண்டே இருக்கும். நாளை இரவு உனக்கு ஏதாவது ஒரு தடை ஏற்படும். ஆனா அந்த ஒரு மந்திரம் என்னன்னு உங்களுக்கு தெரியும். ஆனா அந்த ஒரு இரவு நேரத்துல உன்னால இந்த ஒரு மந்திரத்தை கூற முடியாது. ஏதாவது ஒரு தடைகள் உன் வாழ்க்கையில ஏற்படும். அப்படி தடைகள் இல்லாமல் இந்த ஒரு மந்திரத்தை நீ கூறிட்ட அப்படின்னா நிச்சயமா பெருமாளுடைய அருள் உனக்கு பரிபூர்ணமாக கிடைத்திரும் அப்படின்னு காஞ்சி மகான் மகா பெரியவா அந்த பக்தரிடம் கூறியிருக்கிறார். எனவே நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை நான் ஸ்கிரீன்ல கொடுக்குறேன், பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். ஆனா இந்த ஒரு மந்திரத்தை உங்களால சொல்ல முடியுமா அப்படிங்கிறத நீங்க கமாண்ட் வாயிலாக தெரிவியுங்கள். நாளை நாள் முடிவதற்குள் இந்த ஒரு மந்திரத்தை உங்களால கூற முடியுதா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக தெரிவித்துக் கொள்ளுங்கள். இதுதான் அந்த ஒரு மந்திரம். ஓம் நமோ பகவதி வாசுதேவாய நாராயணாய பிரபந்தம். இதுதான் அந்த ஒரு மந்திரம். இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் நம்ம கூறிட்டோம் அப்படின்னா மிகப்பெரிய அளவுல நம்முடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை நம்மளால உருவாக்க முடியும். இந்த ஒரு மந்திரம் நான் உன்னை அடைந்தேன், என்னை நீ பார்த்துக்கொள் என்று அர்த்தம் தரக்கூடிய ஒரு மந்திரமாக இருக்கும். அதுவும் இந்த sarva ekadasi நாள்ல பெருமாளுடைய சக்தி உச்சத்துல இருக்கும். அந்த ஒரு நாள்ல நீங்க இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது உங்களுக்குள் பெருமாள் வந்து உங்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக தீர்த்து வைப்பார். உங்களுக்கு என்னென்ன வேணும் அப்படிங்கிறத நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார். இது சரணாகதி மந்திரம். இந்த சரணாகதி மந்திரத்தை நீங்க கூறணும். பெருமாளை மனதார நினைத்து கூறணும். முடிந்தா ஏதாவது ஒரு விளக்கை உங்களுடைய வீட்டு பூஜையில ஏத்தி பெருமாளுடைய உருவக படத்திற்கு முன்பாக அமர்ந்து கொண்டு இந்த ஒரு மந்திரத்தை நீங்க 108 முறைகள் கூறலாம். இந்த ஒரு மந்திரத்தை நீங்க 108 முறைகள் கூறும் பொழுதும் பெருமாள் மட்டுமே உங்களுடைய மனதிற்குள் இருக்கணும். மற்ற தெய்வங்கள் யாருமே இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய மனதிற்குள் வரக்கூடாது. அதே போல கெட்ட எண்ணங்களும் தேவையில்லாத எண்ணங்களும் இந்த ஒரு நேரத்துல உங்களுடைய மனதிற்குள் வரவே கூடாது.
108 முறைகள் இந்த ஒரு மந்திரத்தை கூறி முடிப்பும் வரைக்கும் யாரையும் உங்களுடைய பேசக்கூடாது. அமைதியான இடமாக அந்த ஒரு இடமாக இருக்க வேண்டும். அமைதியுடன் இருந்து இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறி வழிபட்டீங்கன்னா நிச்சயமா அது பெரிய அளவில் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த ஒரு மந்திரத்தை ஜனவரி 29 மாலையில 6 மணியிலிருந்து இரவு 12 மணிக்குள்ள நீங்க கூறி முடிச்சிட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக இதனுடைய பலனானது உங்களுக்கு மிக பெரிய அளவுல கிடைக்கும். இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது கைகளை கழுவி சுத்தபத்தமா அமரணும். அமர்ந்து ஒரே ஒரு தீபத்தை ஏத்துங்க. கண்களை மூடி 3 ஆழ்ந்த மூச்சை இழுத்து விடுங்க. இழுத்து விட்டுட்டு அதற்கு அப்புறமா இந்த ஒரு மந்திரத்தை 108 முறைகள் மெதுவாக கூறுங்க. இந்த ஒரு மந்திரத்தை நீங்க மெதுவாக கூறும் பொழுதுதான் இதனுடைய அர்த்தம் உங்களுக்கு முழுமையா புரியும். மந்திரத்தை எவ்வளவுக்கு எவ்வளவு நம்ம அதிகமா கூறணும், அதாவது எண்ணிக்கை அதிகமாக இருக்கணும். ஆனா அந்த கூறுகின்ற அந்த வார்த்தைகளை நம்ம பொறுமையாக கூறணும். பெருமாளை நினைத்து பெருமாளுடைய உருகி கொண்டு மெதுவாக நீங்க கூறும் பொழுது பெரிய அளவுல உங்களுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றமானது ஏற்படும். இதனுடைய உச்சரிப்பு தவறாக இருந்தாலும் சரி, பெருமாளை நினைத்து நீங்க கூறணும். மற்ற எந்த விதமான எண்ணங்களும் உங்களுடைய மனதிற்குள் இருக்கவே கூடாது. இந்த ஒரு மந்திரத்தை கூறும் பொழுது உங்களுடைய கண்கள்ல இருந்து கண்ணீர் வந்தது அப்படின்னா நிச்சயமா பெருமாள் உங்களுடைய இந்த ஒரு மந்திரத்தை நீங்க கூறும் பொழுது கண்கள்ல கண்ணீர் வந்துச்சு அப்படின்னா பெருமாள் உங்களுடனே இருந்து நீங்க கூறுவதை பெருமாள் பார்த்து கொண்டு இருப்பதாக அர்த்தமாங்க. நீங்க என்ன பிரச்சனைகள், உங்களுடைய வேண்டுதல்கள் என்ன, அனைத்தையுமே நீங்க பெருமாளிடம் வைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறி உங்களுடைய கண்கள்ல இருந்து கண்ணீரோ வேறு ஏதாவது ஒரு பல்லி கத்துற சவுண்டோ ஏதாவது ஒண்ணு உங்களுடைய வீட்டு பூஜையில ஏற்பட்டுச்சு அப்படின்னா நிச்சயமா பெருமாள் உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனைகளையுமே விரைவில் தீர்த்து விடுவார். உடனே இந்த ஒரு தீர்வானது ஏற்படாது. இன்னும் சில நாட்கள்ல 11 நாட்கள்ல பெரிய மாற்றம் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும். எனவே நீங்க கூறும் பொழுது உங்களுடைய கண்கள்ல கண்ணீரானது ஏற்படுகிறதா இல்லையா அப்படிங்கிறத கமாண்ட் வாயிலாக கூறுங்கள். மறக்காம இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் எப்படியாவது கூறிவிடுங்க. இந்த ஒரு மந்திரத்தை கூறுவதனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்னென்ன அப்படின்னா, ஏதோ ஒன்று பாதுகாக்கும் நம்மளை, ஆனா அது என்னன்னு தெரியாது. ஆனா அதுக்கான உணர்வு நமக்கு தெரியும். ஏதோ ஒண்ணு நம்மளை பாதுகாக்குப்பா, எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் ஒரு முடிவை வந்து அது தேடி கொடுக்கு அப்படின்னு நீங்க நினைப்பீங்க. ஆனா அது யாரு உங்களை பாதுகாக்கணும்னு தெரியாது. காரணம் இல்லாத பயம் அனைத்துமே உங்களை விட்டு குறையும். வாழ்க்கை மெது மெதுவா ஒரு சரியான பாதைக்கு திரும்பும். அதை நீங்களே உணர்வீங்க. பெருமாளுடன் உள்ளுக்குள் ஒரு தொடர்பு உங்களுக்கு உருவாவது போல இருக்கும். மனசுல அவ்வளவு அமைதி ஏற்படும். பலருடைய அனுபவம் இதை கூறி சொன்னது என்ன அப்படின்னா, இந்த மந்திரத்தை சொன்னதுக்கு அப்புறமா என் வாழ்க்கையில போராட வேண்டிய உணர்வே குறைந்து விட்டது, எல்லாமே ஈஸியா கிடைச்சிருது, என் வாழ்க்கையிலேயே ஒரு பெரிய வெற்றி எனக்கு கிடைத்தது போல தோன்றுது அப்படின்னு இந்த ஒரு மந்திரத்தை கூறி அனைவருமே கூறிக்கிட்டு இருக்காங்க. இந்த sarva ekadasi நாள் முடிவதற்குள்ள நீங்களும் இந்த ஒரு மந்திரத்தை எப்படியாவது 108 முறைகள் கூறி பாருங்க. நிச்சயமா இது ஒரு ஆரம்பமாக மட்டும் இருக்காது, ஒரு திருப்பமாகவும் நிச்சயமாக மாறும். பெருமாள் உங்களுடைய பிரச்சனைகளை உடனே எடுத்து விட மாட்டார். ஆனா உங்களை தனியாகவும் விட மாட்டார். அதுவே இந்த மந்திரத்தின் இங்கே பெரிய ஒரு அதிசயமா இருக்கும். எனவே இந்த ஒரு மந்திரத்தை மட்டும் தவறாம நீங்க கூறி பாருங்க. நிச்சயமா அது உங்களுடைய வாழ்க்கையை பெரிய அளவுல மாற்றி கொடுக்கும். எனவே முடிந்த அளவுக்கு பெருமாளை மனதார நினைத்து இந்த ஒரு மந்திரத்தை கூறுங்க. அப்பொழுதுதான் பெருமாள் உங்களுடன் இருந்து உங்களுடைய பிரச்சனைகளை முழுமையாக தீர்த்து வைப்பார். மறக்காம நம்முடைய சேனலுக்கு நீங்க புதிய பார்வையாளராக இருப்பேன், மறக்காம நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாம் தொடர்ந்து பதிவிடும் வீடியோக்கள் அனைத்தும் தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். நல்லதே நினைவுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். ஜெய ஜெய சங்கர, ஹர ஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமாட்சி சங்கர, மகா பிரியவா சரணம். நல்லதே நினைவுங்கள், உங்களுடைய வாழ்க்கையிலும் நல்லது மட்டுமே நடக்கும். நன்றி, நன்றி.